பஞ்சாமிர்த விற்பனையில் வரலாற்று சாதனை படைத்த பழனி கோவில் தேவஸ்தானம். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருள்மிகு பாலதண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் ஐயப்ப சீசன் துவங்கியதை முன்னிட்டு கடந்த ஒரு வாரமாக பக்தர்கள் கூட்டம் அலை மோதுகிறது. பழனி தேவஸ்தானம் சார்பில் சுமார் பதினைந்து நிரந்தர பஞ்சாமிர்தம் விற்பனை மையங்கள் மற்றும் ஒரு தற்காலிக பஞ்சாமிர்த விற்பனை மையம் திறக்கப்பட்டுள்ளது. பழனி தேவஸ்தானம் சார்பில் சுகாதார முறையில் தயாரிக்கப்படும் பஞ்சாமிர்தம் தரமாகவும் சுவையாகவும் இருப்பதாலும் பக்தர்கள் நலன் கருதி லாப நோக்கம் இல்லாமல் உற்பத்தி விலைக்கே வழங்கப்படுவதாலும் பக்தர்களுக்கு கூடுதல் இடங்களில் கிடைக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாலும் கடந்த மூன்று ஆண்டுகளாக அதிக அளவில் விற்பனையாகி வருவது குறிப்பிடத்தக்கது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இருபத்தி ஏழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று ஒரே நாளில் ஒரு லட்சத்து எழுபத்தி ஒன்பதாயிரத்து இருநூற்று எண்பத்து மூன்று டப்பாக்கள் விற்பனை செய்யப்பட்டு வரலாற்று சாதனை படைத்தது. இந்த ஆண்டு நவம்பர் பத்தொன்பதாம் தேதி ஒரு லட்சத்து தொன்னூற்றி எட்டாயிரத்து நானூற்று எண்பது டப்பாக்கள் விற்பனையாகி முந்தைய சாதனை முறியடிக்கப்பட்டது. ஆனால் அதற்கு அடுத்த நாளான நேற்றும் அந்த சாதனையும் முறியடிக்கப்பட்டு நவம்பர் இருபதாம் தேதி இதுவரை இல்லாத வகையில் இரண்டு லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது டப்பாக்கள் விற்று அதிரடி சாதனை படைக்கப்பட்டுள்ளது. இந்த அதிக அளவு பஞ்சாமிர்தம் விற்பனை சாதனைகளுக்கு காரணம் பழனி தேவஸ்தானம் சார்பில் தயாரிக்கப்படும் பஞ்சாமிர்தம் மிக தரமாகவும் சுவையாகவும் சுகாதாரமாகவும் இருப்பதுதான் என்றால் அது மிக இல்லை.